சென்னையில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த ராதாகிருஷ்ணன் சாலை, பெரம்பூர் பேப்பர் மில் சாலை, நியூ ஆவடி சாலை உள்ளிட்ட சாலைகளை அகலப்படுத்த சென்னை மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் நீளத்தில் பத்தாயிரத்து அறுநூற்று இருபத்தெட்டு சாலைகள் உள்ளன. வாகனங்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிப்பதால் பல்வேறு சாலைகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதை கட்டுப்படுத்தும் விதமாக சாலை விரிவாக்க பணிகள் மேற்கொள்வது குறித்து சென்னை பெருநகர வளர்ச்சி ஆணையத்தின் உறுப்பினர் செயலாளர் அன்ஷூல் மிஸ்ரா, மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டனர். இதில் முதல் கட்டமாக நான்கு சாலைகளை விரிவுபடுத்த திட்டமிடப்பட்டது. அதன்படி டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையை முப்பது புள்ளி ஐந்து மீட்டராக அகலப்படுத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இதனால் மயிலாப்பூர், ராயப்பேட்டை, ஆயிரம் விளக்கு, தேனாம்பேட்டை போன்ற பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல பேப்பர் மில் சாலை மற்றும் நியூ ஆவடி சாலைகளை பதினெட்டு மீட்டராக விரிவுபடுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சாலைகளை விரிவுபடுத்துவதற்காக திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டு அரசு ஒப்புதல் பெற்ற பின் பணிகள் தொடங்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் போக்குவரத்து நெரிசல் வெகுவாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.